Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேபிஸ்க்கான குட்டி இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வீட்லேயும் ஒரு குட்டி க குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கி நீங்கள் பசங்களுக்கு போட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன குட்டி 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 கம்பல் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே ஐம்பொன் இயரிங்ஸ் தான். ஸோ ஜுமிக்கி வச்சு வந்திருக்கு, ஸோ ஸ்டட்டு வந்திருக்கு, சின்ன ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then star மாடலில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டூ ஸ்டோன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டார் மாடல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் then three stone வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் then ஏடி ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது. பாருங்கள், இதுவும் ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மூக்குத்திக்கெல்லாம் போட்டுப்பாங்க, நோஸ் பின்க்கெல்லாம் போட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டா இது மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். இதோடைய ப்ரைஸ் வந்து ஒரு பேருடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஸோ ரீசனபிள் ப்ரைஸாக தான் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் then நீங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு எல்லாமே வேர் பண்ணலாம். அண்ட் then நீங்களும் நோஸ் பின்னாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைடு இயரிங்ஸ்னாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு பேருடைய ரேட் வந்து உங்களுக்கு just fifty rupees plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்கு, ஹேங்கிங் வந்து ஒரு சர்க்கிளில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then உங்களுக்கு பேக் சைடில் வந்து இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங் கலெக்ஷன் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயே ஒரு சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்களும் போட்டு பா பாருங்கள். அண்ட் then நீங்களுமே வேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just sixty rupees plus shipping மட்டும்தான் வரும். ஒரு ஈச் பேருடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு டிசைன் தான் இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நினைக்கலாம் இயரிங்ஸு கலெக்ஷனாகவே போடுறாங்களே மேம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ ஒரு ஒன் பை ஒன்னாக வந்து கலெக்ஷன்ஸ் போர் போடுவேன். இனிமேல் வந்து நீங்கள் வீடியோஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனி வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து கைட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியாது அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் கால் கூட பண்ணிக்கலாம். ஸோ நான் ரீப்ளை பண்ணுவேன். ஸோ ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணுவேன். இல்லைன்னா உங்களுக்கு கால் கூட பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது சிக்ஸ்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரூபி கொடுத்து அவுட்டர் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நோஸ் பின்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் இயரிங் இயரிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்க்கும் வேர் பண்ணலாம், நீங்களும் வேர் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just sixty rupees plus shipping மட்டும்தான் வரும். ஒரு ஈச் பேருடைய ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன். ஒன் பேர் ஈச் பேர்னால் ஒன் பேருடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ ஸ்க்ரூ பேக், இதுக்கு ஸ்க்ரூ பேக் வந்திருக்கு. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு த்ரீ ஸ்டோன் வச்சு விசிறி டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் then ஃபேன்சியாக இருக்கும், நீங்கள் லைட் வெயிட்டாக இருக்கும், பசங்களுக்கும் நீங்கள் போடலாம். ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன் தான். எல்லாமே ஐம்பொனில் தான் நான் போட்டிருக்கேன், ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ த்ரீ ஸ்டோன் வச்சு உங்களுக்கு விசிறி டைப்பில் கொடுத்துருக்கேன். அண்ட் then back side வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்து உங்களுக்கு வந்துடும். Just sixty rupees plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஈச் உடைய ஈச் ப்ரைஸோடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஸ்டோன் வச்சு கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சர்க்கிளில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே குட்டீஸ்க்கு போடுறது தான் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஈச் பேருடைய ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன். சிங்கிள் பீசஸ் இல்லை, ஈச் பேருடைய ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் சிஸ்டர். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேபிஸ்க்கு எல்லாமே வேர் பண்ணலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல் வீடியோ வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் இனிமேல் போடுவேன், போஸ்ட் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And then இது இதுக்கப்புறமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக நான் போடுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரே ஒயிட் ஸ்டோன் கொடுத்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. டூ டூ ஸ்டோன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இதை ரிமூவ் பண்ணி கூட ஸ்டட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் நோஸ் பின்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் வரும். ஈச் பேடுடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஐம்பொன் கலெக்ஷன் தான் போட்டிருக்கேன், சரிங்களா?
நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஸ்டோ ஸ்டார் கொடுத்துருக்கேன். ஸ்டார் கொடுத்து ரூபி சென்டரில் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கேன், ஸ்டார் மாடலு. ஸோ இதுவும் ஐம்பொன் கலெக்ஷன் தான். ஈச் பேருடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then எனக்கு போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா அதே மாதிரி த்ரீ ஸ்டோன் வச்சு ஒரு ஸ்டார் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு டிசைன் தான். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் கொடுத்துருக்கேன். அண்ட் then வேணும்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து த்ரீ பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா த்ரீ ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஒரு ஸ்டட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் then இது வந்து ரூபி கொடுத்து ஒயிட் ரெண்டு ஸ்டோன் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one thirty plus shipping மட்டும்தான். ஈச் பேடுடைய ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது எல்லாமே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கவரிங் அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே ஐம்பொன் கலெக்ஷன் தான். இருக்கிறதுனா வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இது வந்து நீங்கள் நினைக்காதீங்க. ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் வரும். ஈச் பேருடைய ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். தமிழ்நாடுனா சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடுனா எயிட்டி வரும். அதர் ஸ்டேட்னா ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு வரும், சரிங்களா? shipping charge மட்டும் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் பே பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one thirty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்கேன். ஏடி ஸ்டோன் குட்டி குட்டி ஸ்டோனில் வந்து உங்களுக்கு ஒரு இயரிங் ஸ்டட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். இதோடைய ஒரு பேருடைய ப்ரைஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது வந்து அப்படியே நீங்கள் ரிமூவ் பண்ணி பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ பார்த்தாலே தெரியும். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது குவாலிட்டி அப்படின்றது தெரியும். ஸோ வீடியோவில் வந்து உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியாது. அண்ட் then நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி பாருங்கள். அப்போ யூஸ் பண்ணி பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏடி ஸ்டோனில் உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. And then white, ruby, ruby, green, ruby, full ruby, full white, full ruby with white, green, அந்த நாலு கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேக் சைட் ஸ்க்ரூ பேக் கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஏடி ஸ்டோனில் ஐம்பொன்னில் கொடுத்துருக்கேன் ஸ்டட்டு. ஸோ ஃபேன்சியாக இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் then ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one twenty plus shipping மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோன் வரும், கீழே வந்து ஸ்டோன் வராது. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஃபேன்சியாக இருக்குது, லுக்கி சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான் இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சின்ன மேலே வந்து உங்களுக்கு த்ரீ ஸ்டோன் கொடுத்துருக்கு, கீழே வந்து ஒரு சின்ன ஜுமிக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான டிசைன் இது. ரூபி வித் ஒயிட் கொடுத்துருக்கேன், கீழே வந்து ஜுமிக்கி கொடுத்துருக்கேன். சூப்பரான இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கே ஆசையாக இருக்குது போடவே. பசங்கள்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப ஒரு க்யூட்டாக போட்டுப்பாங்க. அண்ட் then வந்து உங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் நீங்கள் காதில் போடும்போது எந்த ஒரு ரேஷஸ் மாதிரியும் அந்த மாதிரி வராது. ஸோ இது எல்லாமே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ நம்மளை விட குட்டீஸ்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கேர் எடுத்து நம்ம போடுவோம். அதனால் பயப்படவே வேண்டாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரும். ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஈச் பேர் உடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு just one fifty plus shipping மட்டும்தான். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then நீங்கள் கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் then நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் போடுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Thank you thank you so much.